நமஸ்தே. பூதானாம் ஈஸ்வர அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயம் போன எபிசோட்ல பார்த்தோம். நாலாவது அத்தியாயத்துல ஆறாவது ஸ்லோகத்துல கிருஷ்ணர் பூதானாம் ஈஸ்வரன் நா அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ அதுக்கு முந்தின சில ஸ்லோகம் நம்ம கான்டெக்ட் செட்டிங்லாம் பார்த்தோம் இல்லையா? அதாவது அதுல வந்து பிறப்பற்றவன் நா, இறப்பும் இல்லாதவன் நா, நான் பூத மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கு முன்னாடி அர்ஜுனன் கேள்வி கேட்கும்போது, இங்க பாரு, நீ வந்து என்கிட்ட இவ்வளவு பக்தியா இருக்க, நீ என்னோட மித்ரனா இருக்க, நீ என்னோட சகன் அப்படிங்கிறதுனால இவ்வளவு பெரிய விஷயத்த நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பரந்தப அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணன் கூப்பிட்டுருக்காரு. பரந்தப அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தன்னோட விரோதிகளை ஜெயித்தவன் அப்படின்னு அர்த்தம். அர்ஜுனன் விரோதிகளை ஜெயிச்சான். அதை எதுக்கு இந்த சந்தர்ப்பத்துல கிருஷ்ணர் உபயோகப்படுத்துறார் அப்படின்னு பார்த்தா, விரோதிகளை ஜெயிக்கக்கூடியவன் நீ பரந்தப்பன். ஆனா இங்க நம்ம சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? நம்மளோட பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ரொம்ப ஒரு யுனிக் விஷயம், இது சாதாரணமா யாருக்குமே புரியாத விஷயம், இதெல்லாம் எனக்கு தான் புரியும் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். கிருஷ்ணருக்கு ஏன் புரியும் அப்படின்னா அவர் பூதானாம் ஈஸ்வரன், இந்த சிருஷ்டியெல்லாம் பண்ணதே அவர். அப்போ அவருக்கு இதெல்லாம் புரியும். பரந்தப்பனுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய விஷயம் தெரியும். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மெயின் ஞானம் வேணும். அந்த ஞானத்தோட விஷயத்தையும் நான் இப்போ உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பூதானாம் ஈஸ்வரன் அப்படின்னு சொன்னார். இப்போ பூதானாம் ஈஸ்வரன் அப்படிங்கிறது மட்டும் போதாது அப்படின்ட்டு பூதானாம் மகேஸ்வர, பூத மகேஸ்வர அப்படின்னு உபயோகப்படுத்தியிருக்காரு. அந்த ஸ்லோகம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினோராவது ஸ்லோகம். அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனுமாஸ்ருதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றார், நான் பிறப்பற்றவன், ஆனா மனுஷன் மாதிரி என் இச்சையில வந்து ஒரு ரூபத்தை எடுத்துக்கிறேன். ஆனா உண்மை என்ன தெரியுமா அர்ஜுனா, அவஜானந்தி மாம், என்னை வந்து தெரிஞ்சிக்காம மூடாகா, மூடர்கள் என்ன தெரியுமா பண்றா, மானுஷி மிவ, நான் மனுஷன் மாதிரி இருக்கிறத நான் மனுஷனே அப்படின்னு நினைச்சிட்டு நானும் அவாள மாதிரி அப்படின்னு நினைச்சுட்டுறா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ஆனா நான் உண்மையில யார் தெரியுமா, பூத மகேஸ்வரன் நான் அப்படின்னு சொல்றார். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பூதானாம் ஈஸ்வர. பூதானாம் ஈஸ்வர அப்படின்னா எல்லா சிருஷ்டி பண்ண எல்லாத்துக்கும் நாயகன், யாரு வந்து இவா எல்லாரையும் ஆள்றாளோ அவர் பூதானாம் ஈஸ்வர. பூதானாம் மகேஸ்வர அப்படின்னா இந்த படைக்கிறவங்களுக்கு இன்னொருத்தர் படைக்கிறவா இருப்பா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பிறக்கிறேன் அப்படின்னா என்ன பிறப்பிச்சது யாருன்னா என் தாய், என் அம்மாவால தான் நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா என்னோட அம்மாவை பிறக்க வச்சது யாரு அப்படின்னா அவ அம்மா. அவ அம்மாவை யாருன்னா அந்த மாதிரி போயிட்டே இருந்தா கடைசியில எல்லா தாயையுமே படைச்சது யாரு அப்படின்னா அது பகவான் தானே, கிருஷ்ணர்கிட்ட தானே போய் முடியும். அந்த மாதிரி இந்த யாரெல்லாம் நம்ம வந்து தெய்வம் அப்படின்னு சொல்றோமோ, என்னை பிறப்பிச்ச தாய் எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த தெய்வத்துக்கும் தெய்வம் யாரு அப்படின்னா பூதானா மகேஸ்வரனான கிருஷ்ணர். இப்போ பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த பஞ்சபூதங்களையும் படைத்தது யாரு அப்படின்னா அது வந்து நம்மளோட கிருஷ்ணர். தேவர்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த தேவர்கள் எல்லாரையும் படைச்சது யாரு அப்படின்னா கிருஷ்ணர். பிரம்மா தான் உலகத்தை படைக்கிறார் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த பிரம்மாவை படைச்சது யாரு அப்படின்னா பூத மகேஸ்வரனான நம்மளோட கிருஷ்ணர். அப்போ இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, சாதாரண எல்லாரையும் படைக்கிறது ஒரு விஷயம், ஆனா அந்த படைக்கிறவங்களையும் படைக்கிறவன் நான், பூத மகேஸ்வரன் நான் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்துல தெளிவா சொல்றார். அது தெரியாதவாள்லாம் மூடர்கள் அப்படின்னு சொல்றார். இதுக்கப்புறம் யாரெல்லாம் மூடர்கள் அப்படின்ட்டு அடுத்த சில ஸ்லோகத்துல வரும். அதை வந்து விலாவரியா சொல்வார் எதனால அவர் மூடர்கள்னு. அப்படின்னா இங்க நம்மளுக்கு தெளிவா என்ன தெரியும்னா, கிருஷ்ணரை சாதாரண பிறவியோட ஒப்பிட்டா அது வந்து நம்ம பண்ணக்கூடிய ரொம்ப மூடத்தனம் அப்படின்னு தெரியுது. அதனால அவரை சாதாரண பிறப்போட ஒப்பிட முடியாது. அதுதான் அவர் வந்து அந்த தேவகி எபிசோட்லயே நம்மளுக்கு காமிச்சார் இல்லையா, குழந்தையா பிறக்கும் போதே எல்லா திவ்ய அம்சங்களோடையும் பிறந்தார் நம்மளோட கிருஷ்ணர். அவர் அவரோட இச்சையில ஆக்ஞை இடுறார், இந்த பிரகிருதியில இருக்கிற எல்லாத்துக்கும் ஆணை இடுறார். உடனே அவருக்கு எப்படி இஷ்டமோ அவரை அதை மாத்திக்கிறார். குழந்தை பிறக்கச்சு திவ்ய திருமேனியா பிறந்தது. இல்ல இல்ல நீ பாக்குற வாழ்க்கை சாதாரண மாதிரி இரு அப்படின்னு உடனே சாதாரணமாயிட்டா. சரி, பிறப்புல மட்டும்தான் அப்படி பண்ணாரா, அப்புறம் ஃபுல்லா சாதாரணமா இருந்தாரானா அப்படிலாம் இல்ல. அவர் எல்லாத்தையும் மறைத்து வச்சுட்டு இருக்கார். ஆனா அந்த எல்லா சக்தியும் தன்கிட்ட இருக்கு. அதனாலதான் இப்ப பதினோராவது அத்தியாயத்துல அர்ஜுனன் கேக்குறா இல்லையா, ஆஹ் கிருஷ்ணா நீ இதெல்லாம் சொல்ற ஓகே, ஆனா எனக்கு உன்னோட விஸ்வரூபத்தை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்ட்டு. உடனே கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை பார்க்கணும்னா சாதாரணவங்களாலாம் பார்க்க முடியாது அப்படின்ட்டு சரி இந்தா அப்படின்ட்டு திவ்ய சக்ஷுஷ் அந்த டிவைன் கண்களை வந்து முதல்ல அர்ஜுனனுக்கு கொடுக்குறார். அப்போதான் உன்னால பார்க்க முடியும்ட்டு. அதை கொடுத்துட்டு தன்னோட விஸ்வரூபத்தை அந்த க்ஷணத்துல அந்த யுத்த பூமியில காமிச்சார் இல்லையா, அதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும், ஃபுல்லாத்தையும் காமிச்சார். அர்ஜுனனுக்கு இப்போ அந்த திவ்ய கண்கள் இருக்க பாக்குறான், ஆனா மனசளவுல பயம் வந்துடுது. இல்ல இல்ல எனக்கு வேண்டாம், நீ மறுபடியும் சாதாரணமா ஆயிடு, உன்னோட நாலு கரத்தோட வா அப்படிங்கிறா. உடனே சரி அப்படின்ட்டு நாலு கரத்தோட வர்றார். அப்போ என்னன்னா அவர் எப்போ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ அந்த மாதிரி இருக்கார். மத்த எல்லாம் வந்து அவர் என்ன ஆணையிடுறாரோ அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது இல்லையா. ஆனா சாதாரண மனுஷங்கள் நம்மளை யோசிச்சு பாருங்கோ, நம்ம எப்போ நிறமுடி வரணுங்கிறது நம்ம கையில இருக்கா, நம்மளோட வயசு நம்ம கையில இருக்கா, நம்ம பண்ற ஒவ்வொன்றுமே நம்மளோட ஆரோக்கியம் எதுவுமே வந்து நம்ம இச்சாதீனமா பண்ண முடியும் இல்லையா? எல்லாமே நம்மளோட கர்மத்தினால தானே நம்மளுக்கு வருது. அதனால சாதாரண பிறவிகளோட பகவான ஒப்பிடுறது மகா பாவம் அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அதனால பூத மகேஸ்வரனா இருக்கார் கிருஷ்ணர். இப்ப இந்த பூத மகேஸ்வர அப்படிங்கிற முக்கியமான பேரை நம்ம வாழ்க்கையில வந்து நடைமுறையில கொண்டு வரணும் அப்படிங்கிறது விஷயம். என்ன அப்படின்னா, அவர் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்றார் அப்படின்னா அந்த சிருஷ்டி பண்ண ஒவ்வொன்றுமே அவருக்கு முக்கியமான விஷயம் இல்லையா? இப்போ இந்த உலகத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, மனுஷங்க மட்டும்தான் முக்கியம், மற்ற ஜீவராசிகள்லாம் மனுஷர்களுக்காக படைக்கப்பட்டதுன்ட்டு. அது கண்டிப்பா இல்ல அப்படின்ட்டு நிறைய இடத்துல கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். பரஸ்பரம் பாவயந்தக அப்படின்னு இருக்கார். நீ அவ எல்லாரையும் எப்படி ட்ரீட் பண்றியோ அந்த மாதிரி தான் அவளும் உன்னை ட்ரீட் பண்ணுவா அப்படின்னா. இப்போ நம்ம என்ன பண்றோம், இங்க இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டிடுறோம். மரத்தை எல்லாத்தையும் வெட்டிட்டு ஒரே வெயிலா இருக்கு மழை வர மாட்டேங்குது, வெயிலா இருக்கு மழை வர மாட்டேங்குது அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அப்பவே பதில் சொல்லிட்டார். பரஸ்பரம் பாவயந்தக, நீ எல்லாத்துக்கிட்டையும் இயற்கைகிட்ட எப்படி இருக்கியோ அந்த மாதிரி தானே இயற்கை உங்ககிட்ட இருக்க போகுது. நீ மரத்தெல்லாம் வெட்டினா அப்போ வெயில்ல நீ கஷ்டப்பட வேண்டியதுதான் அப்படிங்கிற. இந்த மாதிரி ஜலத்தை மலினம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. ஆனா இருக்கிற எல்லா தண்ணியும் நம்ம வந்து அழுக்காக்கிட்டு தண்ணி அழுக்கா இருக்கு அப்படிமோ நம்ம சொல்ற விதத்தையே பார்த்தோம் அப்படின்னா நம்ம தான் அழுக்காக்குறது தண்ணியை, ஆனா தண்ணி அழுக்கா இருக்கு அப்படின்ட்டு அப்புறம் பியூரிஃபிகேஷன் ப்ராஜெக்ட்க்கு கோடான கோடி ரூபாய் செலவழிச்சுட்டு இப்ப தண்ணி சுத்தமா இருக்கு அப்படிங்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு இயற்கையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமை. இப்போ பாட்டன் சொத்து பேரனுக்கு அப்படின்னு சொல்றா இல்லையா, எந்த பாட்டன் சொத்து எந்த பேரனுக்குன்னா கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்கார் இந்த இயற்கை என்னும் சொத்து, இந்த பிரபஞ்சம் என்னும் சொத்து பூத மகேஸ்வரனா இருந்து நம்மள்ட்ட கொடுத்திருக்கார். இதோட பாதுகாப்பாளர் தான் நம்ம வந்து இத நம்மளோட அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்கணும். அப்ப பாட்டனோட இந்த சொத்தெல்லாம் அழிக்காம முடிஞ்சா இன்னும் நல்லா பண்ணி அதை பேரனுக்கு கொடுக்கறது பேர் தான் சொத்து இல்லையா? ஆனா என்ன பண்றோம், இதெல்லாம் ஏதோ நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் அழிச்சிட்டு வரப்போற சந்ததிகளுக்கு எதுவுமே வைக்காம இருந்தா அது பூத மகேஸ்வரனுக்கு எப்படி பிடிக்கும்? அதனால இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. சமுத்திரம் இருக்கு அப்படின்னா அதோட தீரத்தெல்லாம் சுத்தமா வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? இது ஏதோ ஒரு பர்சனோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சாதாரணமா கால்ல ஒரு முள்ளு ஏறுறது அப்படின்னா நம்ம சொல்ற லாங்குவேஜை பார்த்தோம்னா முள்ளு குத்தி எடுத்து அப்படின்னு சொல்றோம். என்ன முள்ளா வந்து நம்ம காலை தேடி வந்து குத்தித்தா? இல்ல, முள்ளு இருக்கிற இடத்துல நம்ம காலை வச்சோம், கால்ல முள்ளு ஏறித்து. ஆனா நம்ம சொல்ற விதம் வந்து முள்ளு குத்தி எடுத்து அப்படின்னு. அப்போ இது எல்லாமே என்னமோ மனுஷங்கள் தான் பிரதானம், மீதி எல்லாமே செகண்டரி, எல்லாமே நம்மளை அஃபெக்ட் பண்ணது, நம்ம எதையுமே அஃபெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்தது சென்னையில. அப்போ வெள்ளம் வந்து நம்ம இருக்கிற இடத்தெல்லாம் அழிச்சிடுத்து அப்படின்னு தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். உண்மை என்னன்னா, முன்னாடி நீர்நிலமா இருந்த எல்லா இடத்தையும் இப்போ நம்ம ஆக்கிரமிச்சுட்டு எல்லா இடத்துலயும் பில்டிங் கட்டியாச்சு. இப்போ மழை பெய்யும் போது நீரோட ஸ்வபாவம் எங்கெல்லாம் இருந்ததோ அந்த இடத்துல மறுபடியும் நீர் வந்து ஆக்கியபை பண்ணிடுது. இன்ஃபேக்ட் நாங்க இருந்த ரோடே லேக் வியூ ரோடுன்னு தான் பேர். அப்போ வந்து அந்த இடத்துல நீர் தான் இருந்தது. இப்போ மறுபடியும் அங்க மழை வந்த உடனே மழை வந்து எங்களோட இடத்தை எடுத்துட்டா மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அப்போ என்ன உண்மை அப்படின்னா, இதெல்லாம் நீர் இருந்த இடத்த நம்ம ஆக்கிரமிச்சுட்டோம். இப்போ ரோட்ல வந்து மாடு வருது, ஏதோ ஒரு இடத்துல யானை வந்துடுத்து, ஒரு பாம்பு எங்கேயோ வந்துட்டுனா முன்னாடி இதெல்லாம் அவளோட இடமா இருந்த இடம், இதெல்லாம் மனுஷ ஆக்கிரமிச்சுட்டா. அப்போ பூதானாம் ஈஸ்வரன், பூத மகேஸ்வரன் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உலகத்துல எல்லாத்துக்குமே இடம் இருக்கு. நம்ம ஒவ்வொன்றத்தையும் எப்படி ட்ரீட் பண்றோமோ, மரத்துக்கு ஜலம் விடணும், மரத்தை பாதுகாக்கணும், ஜலத்தை வந்து அழுக்காக்க கூடாது, ரோடை சுத்தமா வைக்கணும், இந்த மாதிரி நிறைய பாடங்கள் நம்ம வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வரதுக்கான முக்கியமான பேர் இந்த பேரு. இதை எல்லாத்தையுமே ஆள்றவன் அவன் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பாசமா பார்த்துண்டா அதுவே வந்து கிருஷ்ணரோட கருணை கடாட்சம் நம்ம மேல படுறதுக்கு ஒரு நல்ல காரணமா இருக்கும் இல்லையா? இப்போ இந்த பூதானாம் ஈஸ்வரன் ஆரம்பத்துல அர்ஜுனனுக்கு புரியல. அதனால்தான் நாலாவது அத்தியாயத்துல கேள்வி கேட்கலாம், நீ வந்து இப்போதானே வாசுதேவனோட புத்திரனா பிறந்திருக்க, சூரியனுக்கு நீ எப்படி இந்த ஆஹ் கீதோபதேசம் எனக்கு என்ன பண்றியோ அதெல்லாம் எப்படி நீ சூரியனுக்கு பண்ணிருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? இப்போ இவ்வளோ விஷயம் கிருஷ்ணர் சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு புரிஞ்சிடுத்து, ஹே நீ வந்து நிஜமாவே பூதேஷ தான் அப்படின்ட்டு பத்தாவது அத்தியாயத்துல அழகா ஒரு ஸ்லோகத்துல ஸ்தோத்திரம் பாடுறார் கிருஷ்ணரை. அதுவே நம்மளோட பூதானாம் ஈஸ்வர பூத மகேஸ்வரக்கு ஒரு சம்மரி ஸ்லோகமா அமைஞ்சிடுது. ஸ்வயமேவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை புகழ் பாடுறார். என்ன சொல்றார் அப்படின்னா, நீதான் வந்து பூதேஷ, பூதங்கள் எல்லாருக்குமே ஈஸ்வரன், சிருஷ்டி பண்ண எல்லாத்தையுமே நீதான் வந்து ஆள்ற அப்படிங்கிறார். பூத பாவனை நீதான் சிருஷ்டி பண்ற, பூதேஷ நீதான் அவளை ஆளற, தேவ தேவ தேவர்கள் எல்லாத்துக்கும் நீதான் தலைவன், நீதான் தேவர்களுக்கும் தேவன் அப்படிங்கிற. இப்போ இந்த தேவ தேவன் அப்படிங்கிறதையும் பூதேஷ அப்படிங்கிறதையும் சேர்த்தா பூத மகேஸ்வர அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண கான்செப்ட் வந்துடுது. நீ பூதேஷனாவும் இருக்க, தேவ தேவனாவும் இருக்க, நீ தான் பூத மகேஸ்வரன் அப்படின்னு நம்மளுக்கு புரியுது. நீ தான் வந்து வெறும் இந்த உலகத்துக்கு இல்ல, ஜெகத்பதி நீ தான் அப்படின்னு எல்லாம் சொல்லி கிருஷ்ணரை அனுபவிக்கிறார். உனக்கு மட்டும்தான் உன்னை பத்தி புரியும், வேற யாராலையும் உன்னை புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட சொல்றார்.
இப்போ இதுல இருந்து நம்மளுக்கு தெரியிற விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனனுக்கு புரிஞ்சிடுது. ஆரம்பத்துல அர்ஜுனனோட மனஸ்திதி என்னன்னா, நம்ம பார்க்கணும் இந்த நடைமுறையில அர்ஜுனன் கிருஷ்ணரோடயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அர்ஜுனன் பண்ற எல்லா விஷயத்துலயும் கிருஷ்ணர் இருக்கார், கூட நிக்கிறார், நடக்கிறார், இப்போ தேரோட்டுறார், எல்லாம் பண்றாரு இல்லையா? அப்போ அப்படி மனசுல சில சமயம் இவரும் நம்மள மாதிரி ஒருத்தர் அப்படின்னு தோணும். ஏன்னா கிருஷ்ணர் அவதாரம் பண்ண நேரத்துல கூட சில பேருக்கு தான் இவர் தெய்வம் அப்படின்னு தெரிஞ்சுது. ராஜசூய யாகம் பண்ணார் இல்லையா யுதிஷ்டர், அப்போ பீஷ்மர் சொன்னதுனால அங்க ரிஷிகள் அங்கீகாரம் பண்ணதுனால சில பேருக்கு புரிஞ்சுது, ஆஹா இவர் வந்து பரமாத்மா இங்க வந்திருக்கார் அப்படின்ட்டு. ஆனா எல்லாருக்கும் அந்த விஷயம் புரியுமா அப்படின்னா இல்ல. இவ மறுபடியும் காட்டுல இருக்கச்சே அர்ஜுனனுக்கு அது புரிஞ்சதுனால அர்ஜுனன் வந்து ஞாபகமா சில விஷயங்கள் சொல்றான், ஆஹா கிருஷ்ணா நீ இவ்வளவு பெரிய இதுன்ட்டு. அதே மாதிரி சிசுபால வதம் போது மறுபடியும் எல்லாருக்கும் இவரோட டிவினிட்டி புரியுது. அந்த மாதிரி அங்கங்க டிவினிட்டி புரியுது. ஆனா சாதாரணமா நடைமுறையில இருக்கும்போது மறுபடியும் எல்லாத்தையும் விட்டு தான் வந்து நண்பர்கள் மாதிரி பழக ஆரம்பிச்சிடுறா. இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்லோகம் போது அர்ஜுனனுக்கு அவ்வளவு தெளிவாயிடுது, ஆஹா நீதானே பூதேஷா, நீதானே பூத மகேஸ்வரா. சோ நாலாவது அத்தியாயம் ஆறாவது ஸ்லோகத்துல எனக்கு நீ எப்படி இப்படி சொன்னேன்னு புரியலங்கிறதுக்கு கிருஷ்ணர் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார் இல்லையா? அப்போ இருந்த குழப்பம்லாம் அர்ஜுனனுக்கு இப்போ தெளிவாயிட்டு, நீதான் பூதேஷ, நீதான் தேவதேவ எல்லாம் சொல்ற. இப்போ நம்ம வாழ்க்கையில இதனால முக்கியமா கொண்டு வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிற பூதேஷன், பூதானாம் ஈஸ்வரன், பூத மகேஸ்வரனான கிருஷ்ணன் இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணியிருக்கார். நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு வெறும் பாதுகாப்பாளன், நம்ம இருக்கிற டயத்துல நம்மளால முடிஞ்ச நன்மையை இந்த உலகத்துல பண்ணணுமே தவிர இதெல்லாம் நம்மளுக்கான சொத்து அப்படின்னு இதை அழிக்க கூடாது. இந்த சிருஷ்டியை வந்து நம்ம இன்னும் எப்படி நன்னா ஆக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இயற்கைய மனுஷன் அழிச்சா அதை வந்து நம்ம டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி பண்ண டெவலப்மெண்ட்டை இயற்கை மறுபடியும் எடுத்துண்டுது அப்படின்னா அது டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்றோம். இது எந்த விதத்துல நியாயம்? அப்போ உண்மையான டெவலப்மெண்ட்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். பூதானா மகேஸ்வரனை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கண்ணனின் நாமங்கள் தினம் சொல்வோம், நன்மைகள் பல வெல்வோம்.
Madhava Achyuta Krishna Hare Rishikesha Keshava Govinda Vasudeva Bhagavan Janardhana.